2 நாட்களாக தலைப்புச் செய்தியாக எல்லோருக்கும் கவலை தரக்கூடிய ஒரு விஷயம் கள்ளச்சாராயம். சுமார் 42 பேருக்கு மேற்பட்டவர்கள் இறந்துள்ளனர். 100க்கு மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். நாட்டிலே எத்தனையோ பிரச்சனைகள். இதற்கெல்லாம் எது காரணம் என்றால் பல காரணங்களை சொல்ல முடியும். காலையில் பல பிரச்சனைக்கு காரணமாக இருப்பது சாதி, மதம் என்று சுபவி அவர்கள் ஒரு பேட்டியில் சொன்னதை நான் கேட்டேன். சாலையிலே நடந்து போனால் மாடுகள், நாய்கள் இவைகள் சாலை வழியாக போவர்களுக்கு ஆபத்தை விளைவிக்கிறது. நாய் வந்து கடிக்கிறது, மாடு வந்து முட்டுகிறது. இதெல்லாம் செய்தியில் நாம் பார்க்கிறோம். எல்லாவற்றிற்கும் பொதுவாக ஒரு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் சுயநலம், கட்டுப்பாடு இல்லாமல். சுதந்திரம் எல்லோருக்கும் இருக்கிறது. ஆனால் அது அந்த சுதந்திரத்தை எல்லோரும் பலவீனம் என்று பேசக்கூடிய அளவிற்கு அவர்கள் நடந்து கொள்கிறார்கள். கள்ளச்சாராயம், சாராயம் தயாரிப்பது முதலில் தவறு. அதுவும் கள்ளத்தனமாக விற்பது அடுத்த தவறு. அடுத்தபடியாக அதை குடிப்பது மூன்றாவது. இதற்கான மூலப்பொருள் யாரோ ஒருவர் தயாரிக்கிறார், யாரோ ஒருவர் விற்கிறார், யாரோ ஒருவர் சாப்பிடுகிறார். இறுதியாக மரணம். மரணத்திற்கு காரணம் கெட்ட பழக்க வழக்கங்கள் தான் இதற்கெல்லாம் அடிப்படையாக இருக்கிறது. எதற்காக மதுவை குடிக்க வேண்டும்? அதை நிறுத்திவிட்டால் எந்த பிரச்சனையுமே இருக்காது. லஞ்சம், எங்கு பார்த்தாலும் லஞ்சம். யார் லஞ்சத்தை வாங்குகிறார்கள், யார் கொடுக்கிறார்கள்? ரெண்டு பேருக்குமே சம்பந்தம் இருக்கிறது. ஒருவர் கொடுக்கிறார், ஒருவர் வாங்குகிறார். இதை கண்காணிப்பதற்கு ஒரு காவல் துறை, அரசு. எல்லாவற்றிலுமே ஊழல் இருக்கிறது. காரணம் அரசியல். தான் பதவிக்கு வர வேண்டும், தான் சம்பாதிக்க வேண்டும், மாட மாளிகை கட்ட வேண்டும், சொத்துக்களை சேர்க்க வேண்டும், இடங்களை ஆக்கிரமிக்க வேண்டும். இப்படியெல்லாம் பலரும் ஒழுங்கீனமாக ஒழுக்கமில்லாமல் அவர்கள் நினைப்பது செய்வதுதான். அதன் காரணமாகத்தான் பல பிரச்சனைகள் நாட்டிலே வருகிறது. இதையெல்லாம் கண்கூடாக பார்க்கிறோம், செய்தி மூலம் தெரிந்து கொள்கிறோம். தனி மனிதன் ஒழுக்கம் இருந்தால் நாட்டிலே அமைதி இருக்கும், பிரச்சனை இருக்காது. இதற்கு சமுதாயத்தை குறை சொல்வதா, தனி மனிதனை சொல்வதா? யாராவது திருடுவதற்கு கற்றுக் கொடுத்தார்களா? லஞ்சம் வாங்குவதற்கு கற்றுக் கொடுத்தார்களா? மதுவை விற்பதற்கு கற்றுக் கொடுத்தார்களா? நீதியைத்தானே எல்லோருக்கும் போதித்து வந்தோம் சிறு வயதிலிருந்தே என்று நாம் படிக்க கற்றுக்கொண்டோமே, அன்று முதல் நாம் நீதியைத்தானே தெரிந்து கொண்டோம், கற்றுக்கொண்டோம். அந்த நீதியை கற்றுக்கொண்டவர்கள்தானே இன்று அநீதியை செய்கிறார்கள். இதை மாற்ற முடியுமா? அதிகாரத்தால் மாற்ற முடியும், அடக்குமுறையால் முடியும், கடுமையான தண்டனையால் மாற்ற முடியும். திரும்ப இதெல்லாம் முளைக்கும், மரம் போல, செடி போல, விதைகள் போல.
இதையெல்லாம் நடந்து கொண்டே தான் இருக்கும். அதை இயல்பாக எடுத்துக்கொள்ள முடியாது. பிரச்சனை பிரச்சனைதான். இதற்கெல்லாம் தீர்வு கிடைத்தாலும் தற்காலிகமாகத்தான் இருக்கும். நிரந்தர தீர்வு என்பது தனி மனிதனின் ஒழுக்கத்தை பொறுத்து தான் அமைகிறது. எல்லோரும் ஒழுக்கமாக இருந்துவிட்டால் யாருக்குமே எங்கேயுமே பிரச்சனை கிடையாது. நான் குற்றத்தை சொல்வதென்றால் தனி மனிதனுடைய ஒழுக்கத்தை தான் சொல்வேன். அதுவே இந்த காலை பதிவு. இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. நான் கென்னடி ஸ்கொயர் குறுக்கு தெரு இருந்து இதை நான் பதிவு செய்கிறேன்.